ஒரு நாள் ஆசிரியர் மாணவர்களுக்கு கதை கூறிக்கொண்டிருந்தார். ஒரு கப்பலில் ஒரு தம்பதி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது கப்பல் கவிழும் அபாயமான கட்டத்தில் ஒரே ஒருவர் தப்பிக்க மட்டுமே படகு ஒன்று இருக்கிறது. மனைவியை பின்னே தள்ளிவிட்டு கணவன் மட்டும் அந்த படகில் தப்பிச் செல்கிறார். கவிழும் கப்பலின் அந்தரத்திலிருந்தவாறு தப்பிச் செல்லும் கணவனை நோக்கி மனைவி சத்தமாக என்ன கூறியிருப்பார் என்று ஆசிரியர் மாணவர்களிடம் கேட்டார். எல்லா மாணவர்களும் பல வகையான பதில் தரும்போது ஒரு மாணவன் மட்டும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். ஏன்பா நீ அமைதியா இருக்க, என்ன ஆச்சு என்று ஆசிரியர் கேட்டார். நம்ம குழந்தைய பத்திரமா பாத்துக்கங்கன்னு சொல்லியிருப்பா டீச்சர். எப்படிப்பா கரெக்டா சொல்ற, உனக்கு முன்னாடியே இந்த கதை தெரியுமா? இல்ல டீச்சர், எங்க அம்மாவும் சாவறதுக்கு முன்னாடி எங்க அப்பா கிட்ட இதையே தான் சொன்னாங்க. பலத்த மௌனத்திற்கு பிறகு ஆசிரியை கதையை தொடர்ந்தார். தனி ஆளாக அவர்களது பெண்ணை அந்த மனிதர் வளர்த்து வந்தார். அவரின் மரணத்திற்கு பின்னர் பல வருடங்கள் கழித்து அந்த பெண் தனது தந்தையின் டைரியை பார்க்க நேர்ந்தது. தாய்க்கு உயிர்கொல்லி நோய் இருப்பது அப்போதுதான் அவளுக்கு தெரிய வந்தது. கப்பல் கவிழ்ந்த சம்பவத்தை அப்பா இவ்வாறு எழுதியிருந்தார். உன்னோடு நானும் கடலின் அடியில் சங்கமித்திருக்க வேண்டும். நம் இருவரின் மரணமும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்திருக்க வேண்டும். நான் என்ன செய்ய, நமது பெண்ணை வளர்த்தெடுக்க நான் மட்டுமே தப்ப வேண்டியிருந்தது. கதையை இதோடு முடித்துவிட்டு அந்த ஆசிரியர் கூறினார். வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும், எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல நம்மால புரிஞ்சுக்க முடியாம போகலாம். நம்ம ஆழமா யோசிக்காமலோ சரியா புரிஞ்சுக்காமலோ யார் மேலையும் எந்த முடிவுக்கும் வந்துடக்கூடாது. முதல்ல மன்னிப்பு கேட்கறாங்கன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை, திமிரை விட உறவை மதிக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.